ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் அப்படிங்கும்போது இந்த குரோதி வருஷத்து பாடலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். கோர குரோதிதனில் கொள்ளை மிகும், அதாவது திருட்டு பயம் அதிகமாகும். கல்லறினால் பாரினில் ஜனங்கள் பயமடைவார், அதாவது திருட்டு பயம் ஜாஸ்தியாக இருக்கும் இந்த வருஷம், குரோதி வருஷம். இதெல்லாம் வந்து இந்த பாடலோட கருத்து. கார்மிக்க அற்ப மழை பொய்யும், அக்கம் குறையுமே, சொற்ப விளைவு உண்டனவே சொல். அதாவது இந்த குரோதி வருஷத்தில் என்ன இருக்கும்னு பாடல் எழுதி வச்சது என்ன அப்படின்னா, அதாவது மழை வந்து கம்மியாக இருக்கும், திருட்டு பயம் ஜாஸ்தியாக இருக்கும், இந்த மாதிரிலாம் பாடலோட அம்சம். இந்த குரோதி வருஷம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிற குரோதி வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தன்னோட சொந்த வீட்டில் கும்பராசியில் இருக்கார். சுக்கிரன், புதன், ராகு இந்த மூணு பேரும் மீனத்தில் குருவோட வீட்டில் இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம், புதன் நீச்சம், ராகு அங்கேயே இருக்கார். அதுவும் கவலைப்பட வேண்டாம், ஏன்னா ராகு வந்து குருவோட காரகத்துவத்தை தான் வாங்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி இருக்கும்போது கன்னி ராசியில் கேது பகவான் புதனோட காரகத்துவத்தை வாங்கிட்டு இருக்கார். குரு பகவான் மேஷ ராசியிலே இருக்கார். காரக அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி முதல் வீட்டிலேயே குரு பகவான் இருக்கார். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் பிறக்கிறது. அதனால என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் அங்கே இருக்கிறதுனால விவசாயம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வருஷம். நல்ல மழை இருக்கும், அதுக்குண்டான ஒரு விவசாயம் நல்லபடியாக இருக்கும். விவசாயம் செழிச்சாதான் நமக்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா தானியம் கிடைக்க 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 தான் ஒரு நாடு வந்து விருத்தி அடையும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான், புத பகவான், ராகு மீனத்தில் இருக்கிறதுனால விவசாயம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் அப் இருக்கிறதுனால சில நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் வந்து ரொம்ப உக்கிரமடையும். ரெண்டு நாடுமே கடுமையாக பாதிப்புக்குள்ளாகும். இந்த காய்கறி, பழங்கள் இதை விலையெல்லாம் ஜாஸ்தி ஆகும். நீங்கள் சொல்லலாம் இப்போ மட்டும் என்ன கம்மியாவாக இருக்குது அப்படின்னு கேட்கலாம், ஆனால் அதை விட ஜாஸ்தி ஆகும் விலைவாசி. அடுத்தபடியாக பாட்டில் என்ன சொல்கிறது, சொற்ப மழை அப்படின்னு. ஆனால் இந்த குரு, ராகு, கேது இவங்கெல்லாம் இருக்கிறத வச்சு பார்த்தா மழை அதிகமாக இருக்கும். இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா வெட்டுக்கிளியோட தொந்தரவு அதிகமாக இருக்கும். மத்தியில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிற அரசே தான் மறுபடியும் ஆட்சி அமைக்கும். இந்தியாவோட பொருளாதாரம் அப்படிங்கும்போது பெரிய அளவில் பேசப்படும். இந்தியா வந்து ஒரு வல்லரசு நாடாகிறதுக்கு நிறைய இருக்குது. அதாவது ஒரு முன்னேற்றமான ஒரு வல்லரசு நாடு. சாதாரணமாக அமெரிக்கா, ரஷ்யா இதெல்லாம் தான் சொல்லுவோம், இங்கிலாந்து அதெல்லாம். அந்த வகையில் இந்த இந்தியாவும் இப்போ பேசப்படுற அளவில் அருமையாக வரும். தென்மேற்கு பருவமழை வரும்போது பார்த்திங்கன்னா ஒரிசா வந்து ரொம்ப பாதிக்கப்படும். ஒரிசாவில் நிறைய பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பதிமூணு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்குது, தேர்ட்டீன். அதில் ஏழு வந்து பலகீனமாயிடும். மழை பொழிவு இதெல்லாம் இருக்கும், ஆனால் ஏழு வந்து பலகீனம். அப்படியே இந்த காற்றழுத்த மண்டலம் வந்து அப்படியே இதாகிடுத்துன்னு ப பலவீனமாயிடுத்துன்பாங்க, அந்த மாதிரி ஆகிடும். ஆனால் ஆறு வந்து புயலாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது, புயல் சின்னங்கள். அதே மாதிரி தான் முன்னாடியே சொன்னேன், தென்மேற்கு பருவமழையில் ஒரிசா, காத்மாண்டு அந்த மாதிரி இருக்க இடமெல்லாம் அடி வாங்கும், ஆந்திரா இதெல்லாம் அடி வாங்கும். ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டில் மதுரையில் புழுதி காற்று வீசும். புழுதி காற்றுன்னு சொல்லுவாங்களே, அப்படியே காற்று வந்து சுழண்டு சுழண்டு அடிக்கும், புழுதியாக இருக்கும். இந்த இதில் தென் மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படுற அளவுக்கு இருக்குது. இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சென்னையில் மிகப்பெரிய ஒரு புயல் இருக்குது. அதே மாதிரி பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் பதினோராம் தேதி போன வருஷம் ஒரு மழை வந்து ஒரு ஆட்டம் ஆட்டிட்டு பாருங்கள், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அதே மாதிரி ஒன்று வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நவம்பர் மாதம் பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மழை வரும். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்லாம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதேமாரி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நவம்பர் இந்த ரெண்டு நாளில் பாண்டிச்சேரியில் ஒரு புயல் வந்து கரையை கடக்கும். புதுச்சேரி அந்த அங்கே வந்து புயல் வந்து கரையை கடக்கும். அப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு மழை எதிர்பார்க்கலாம் நம்ம தமிழ்நாட்டில். இந்த குரோதி வருஷத்தில் படிக்கிற குழந்தைகளுக்கு, இந்த மாணவ மாணவிகள் இருக்காங்களே, இந்த படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லா ஒரு படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி இந்த விளையாட்டுத்துறை அப்படிங்கும்போது பெரிய அளவில் முன்னேற்றம் கண்டிப்பாக காண முடியும். நிறைய பதக்கங்கள் கிடைக்கும், நிறைய விஷயங்களை அவங்க கற்றுப்பாங்க. அதேமாரி இந்தியா வந்து விளையாட்டுத்துறையில் ஒரு சாதனை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்தபடியாக அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப ஆச்சரியமான சில நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். நீங்கள் எதிர்பாராத சில நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். கலைத்துறையைச் சேர்ந்த அன்பர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். இந்த இப்போ ஒரு புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சி அது போயிட்டுருக்கு. என்னென்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு இது போயிட்டுருக்கு, ஏஐ. அது ரொம்ப ஃபேமஸ் ஆகும். பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் அப்படின்னு கண்டிப்பாக வரும். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வருஷம் நிறைய பேருக்கு கிடைக்கும். இந்த ரியல் எஸ்டேட் அப்படிங்கும்போது ரியல் எஸ்டேட் வந்து இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் ஒரு ஏறுமுகமாக இருக்குது, கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லங்கிற மாதிரி. அதில் வந்து பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் ரியல் எஸ்டேட்டில். ஆனால் பெரிய கம்பெனியெல்லாம் இருக்குது பாருங்கள் ரியல் எஸ்டேட், அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறையா சம்பாதிச்சவங்க சாதாரணமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் போடு போடுன்னு போடுவாங்க, ரொம்ப அற்புதமாக சமாளிப்பாங்க. நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரியல் எஸ்டேட்டில் இருக்கும். அதேமாரி பங்குச்சந்தை, இந்த ஷேர் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஏற்றம் கொஞ்சம் இறக்கம், அதுக்கப்புறம் நல்ல ஏற்றம் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஏற்ற தாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் தாழ்வு நிலைக்கு போகாது, பெரிய அளவுலையும் ஏற்றம் இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சமயம் அப்படியே இறக்கத்தில் வந்து அதுக்கப்புறம் தான் நல்ல ஏற்றம், அதாவது அப்ட்ரெண்ட் ஆகும். அதே மாதிரி மத்திய மாநில அரசாங்கம்லாம் வந்து இந்த கல்விக்காக நிறைய ஒரு முன்னேற்றம் கொண்டு வருவாங்க. அதுக்கெல்லாம் திட்டங்கள்லாம் தீட்டி முன்னேற்றங்கள் கொண்டு வருவாங்க, மத்தியிலையும் சரி மாநிலமும் சரி. அதேமாரி நிறைய இந்த அரசியல் மாற்றங்கள் நடக்கும். இந்த கட்சியில் இருக்கிறவங்க அந்த கட்சிக்கு போவாங்க, அந்த கட்சியில் இருக்கிறவங்க இந்த கட்சிக்கு வருவாங்க, இது அப்படி நிறைய ஆகும். அதே மாதிரி ஒரு ரெண்டு அரசியல் தலைவர்கள் மறைவு இருக்கலாம், பேரிழப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகலாம். அடுத்தபடியாக முக்கியமாக கவனிச்சிங்கன்னா அறநிலையத்துறை இருக்குது பார்த்தீங்களா, அறநிலையத்துறையில் மாற்றங்கள் நிறைய வரும், ஏகப்பட்ட மாற்றங்கள். சில சமயம் அந்த அறநிலையத்துறை இல்லைங்கிற அளவு கூட வரலாம், சொல்ல முடியாது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா புது வைரஸ் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக ஏதாவது ஒரு காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று புதுசாக ஒன்று வரும், வந்த வேகத்தில் போயிடும். ஆனால் வந்து கொஞ்சம் அதோட ஆட்டத்தை காமிக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். நிறைய தெய்வ பக்தி பார்த்தீங்கன்னா கோவில் கும்பாபிஷேகம் அது இது எல்லாம் நிறைய நடக்கும். நிறைய பேர் புதுசாக கோயில் கட்டுவாங்க. போன வருஷம் எப்படி அயோத்தி கோயில் வந்ததோ அதே மாதிரி இப்போ புதுசு புதுசாக நிறைய கோவில்கள் வரும். ஆன்மீகம் அதிகமாக இருக்கும், ஆன்மீக விஷயங்கள் தான் பேசப்படும். அதேமாதிரி ஜோதிடக்கலை நல்லபடியாக இருக்கும். நிறைய பேருக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் தீரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த குரோதி வருஷத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு வருட பலன் கணிக்கிறோம் அப்படின்னாலே ஒரு முக்கியமான நாலு கிரகங்களோட பெயர்ச்சி இதெல்லாம் தான் வச்சு தான் கணிக்கிறது. ஏன்னா மற்ற சூரியன் சந்திரன் இதெல்லாம் மாறிண்டே இருக்கும். அதனால் அதை வச்சு மாத பலன் தான் கொடுக்குறோம். வருட பலன் அப்படின்னா இந்த நாலு கிரகங்கள் தான் மெயினான இது. அந்த வகையில் இந்த ராகு பகவான் மீன ராசியிலே இருக்கார். குருவோட காரகத்துவத்தை வாங்கிட்டு இருக்கார். குருவோட காரகம் அப்படிங்கும்போதே இந்த ராகு ஓரளவுக்கு நல்லது தான் பண்ணுவார். அதேமாரி கன்னி ராசியில் புத பகவானோட காரகத்துவத்தை வாங்கிட்டு இந்த கேது பகவான் இருக்கார். குரு பகவான் சுப கிரகம். இந்த குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிட்டு இருப்பார். அந்த வகையில் இந்த குரு பகவான் இப்போ வருட ஆரம்பத்தில், அதாவது இந்த குரோதி வருஷம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருக்கார். மேஷத்தில் இருந்துட்டு துலாம், தனுசு இந்த தன்னோட ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆறார். ரிஷபராசி அவரோட பகை கிரகமான சுக்கிர பகவான் வீடு. சரி, இருந்தால் கூட அங்கே இருந்துட்டு சில பேருக்கு நல்லது பண்ணுவார், சில பேருக்கு கொஞ்சம் எச்சரிக்கை விடுப்பார். அந்த வகையில் ரிஷபராசியில் வந்துட்டு இந்த குரு பகவான் ஆட்சி அமைக்கிறார். அங்கே இருந்துட்டு கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூணு ராசியை பார்க்குறார். தன்னோட ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையா. நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு என்ன அப்படின்னா, ஐந்து ஏழு ஒன்பது மூன்று பார்வை சொல்கிறீங்களே, இதில் எது வந்து ரொம்ப எஃபெக்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ஏழாம் பார்வை எஃபெக்டிவ் அப்படின்னு. ஏன்னா நேராக பார்க்குறார் அப்படின்னு. இப்போ ரிஷபத்தில் இருந்துட்டு அவர் நேராக விருச்சிகத்தை தன்னோட ஏழாம் பார்வையாக பார்க்குறார். ஆக அதுதான் அப்படின்னு. ஆனால் என்னோட கருத்து என்ன அப்படின்னா, எப்போவுமே நேராக ஒருத்தர் பார்க்குறது ரொம்ப ஈஸி. கரெக்டாக உங்களை நான் பார்க்குறேன், நீங்கள் எங்களை ப என்ன பார்க்குறீங்கன்னா அது கரெக்டாக நேருக்கு நேராக ஏழாம் பார்வையாக சமசப்தம பார்வை. ஆனால் சைடில் இருந்து ஒரு பார்வையை பார்த்து அதுக்குண்டான ஒரு பலனை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சைடு பார்வை தான் ரொம்ப விசேஷம். ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா ஐந்தாம் பார்வையாக இருந்துட்டு உங்களை சைடில் பார்க்குறாரு, அதேமாரி ஒன்பதாம் பார்வையாக இருந்துட்டு சைடில் பார்க்குறாரு. சைடில் ஒரு பார்வை இருக்குன்னாலே அது பெரிய விஷயம். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பார்க்குறத விட சைடில் பாருங்கள், அது ரொம்ப க எஃபெக்டிவாக இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்குறார். பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதி வரும்போது உங்களுக்கு தனியாக பலாபலன்கள் சொல்கிறேன். அந்த வக்ரகதி எதனால் வருதுங்கிறதையும் நான் சொல்கிறேன். வக்கரம் அடைஞ்சு அவர் ரிஷபத்திலே இருக்கார்.
அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலேயே ஆட்சி அமைச்சு அங்கேயே இருக்கார். ஜம்முன்னு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கார். இடையில பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். இந்த சனி பகவான் வக்ரகதியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கொடுக்குறேன். இந்த நாலு கிரகங்களோட அமைப்பு இதுதான். இந்த மாதிரி இருந்துட்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா?
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.